கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தலை தட்டி கேட்ட வழக்கறிஞர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்கலாம். ஆண்டனி, வணக்கம். இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது? தற்பொழுது விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கிறது? நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதற்கட்ட தகவல்கள் என்னென்ன ஆண்டனி?
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜு நகர் பகுதியை சார்ந்தவர் மாரிச்செல்வம். இவர் வழக்கறிஞரா இருந்துட்டு இருக்கிறாரு. இந்நிலையில கோவில்பட்டி பகுதியில ரேஷன் அரிசி கடத்துற கும்பலான பாம்பு கார்த்திக் என்பவர் சில தினங்களுக்கு முன்னாடி ராஜு நகர் பகுதியை சார்ந்த ஒரு சிறுவனை வீடுகள்ல இருந்து ரேஷன் அரிசி வாங்குறதுக்கு கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த சிறுவன் மறுக்கவே அந்த சிறுவனை பலமா தாக்கி இருக்கிறாங்க. இந்த தகவல் அந்த பகுதியை சார்ந்த வழக்கறிஞர் மாரிச்செல்வத்திட்ட போகுது. இந்த வழக்கறிஞர் மாரிச்செல்வம் என்ன செய்யறாருன்னா, அந்த தாக்கிய பாம்பு கார்த்திக் அப்படின்றவரை ஏன் அந்த சிறுவனை தாக்குனீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்நிலையில இருவருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்றைக்கு அதிகாலையில பாம்பு கார்த்திக் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கும்பல் இருசக்கர வாகனத்துல அந்த வழக்கறிஞர் மாரிச்செல்வம் அப்படின்ற ஒரு வீட்டுல பெட்ரோல் குண்டை போட்டு போயிட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.
நன்றி ஆண்டனி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.